ஊட்டி லவ்டேல் சந்திப்பு அருகில் நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக சுற்றுலா பயணிகளுக்கு தயார் செய்யப்பட்டுள்ள QR code கொண்ட வழித்தட வரைபடத்தை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வெளியிட்டார்.
இது போட்டோவுக்கு தெரியும், இது தெரியாதுல்ல.
இல்லைண்ணா, இது கொடுத்துருங்க சார். இது
இந்த QR code போட்டிருக்கோம். பக்கத்தில் உள்ள இடத்த இந்த QR code
கொஞ்சம் பின்னாடி வைக்கணும்.
டைரக்ஷன் கூகுள் மேப்லேயே வந்துடும்.
சார் வணக்கம் சார்.
பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்லேருந்து எப்படி பக்கத்தில் போகலாம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். லவ்டேல் இங்கே ஸ்கேன் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா அடுத்த
இல்லை, அவன் வழி தெரியாதா சார் அவனுக்கு? கொஞ்சம் பிக்கப் பண்ணுங்க சார். நான் அப்படியே ஸ்டேஷன் ஸ்டேஷன்
நீங்கள் கூட இப்போ பார்த்துட்டு போயிட்டே
சரிங்க.
தெரியுதா?
இடத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு உதவுவதற்காக நம்முடைய டூரிசம் போலீஸ் விங் மூலமாக QR code மூலமாக எப்படி வந்து டூரிஸ்ட்டுங்கெலாம் வந்துட்டு லோக்கலில் இருக்கிற பிளேஸை வந்துட்டு ஈஸியாக அப்ரோச் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மேப்பில் பார்த்தோம்னா இப்போ நம்ம நிற்கக்கூடிய பாயிண்ட்டு லவ்டேல் அப்படிங்கிறது. இந்த லவ்டேல்லேருந்து நியரஸ்ட் பாயிண்ட்டு இந்த ரெட்டு, இந்த ப்ளூ, இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய டிஸ்டன்ஸு எவ்வளவு, எவ்வளோ டைமில் போகலாம், திரும்ப வந்துட்டு அந்த நியரஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்தோம்னா அங்கேருந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறது கைட் பண்ணுற QR code கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து 3 பிரிவாக பிரிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம ஊட்டிக்கு கீழே கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக லவ்டேல் ஜங்ஷன்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இந்த இது. அதே போல் கேரளா, கர்நாடகா சைடு அந்த சைடு வந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த மேப் கொடுத்துருக்கோம்.
சார் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க சார், அப்புறம் சார் எக்ஸ்பிளைன்.
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு டூரிஸ்ட் கைட் பண்ணுறதுக்காக இது ஃபஸ்ட் டைமாக இதை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக இது வந்து சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேம்ப்ளெட் இந்த மாதிரி கார்டு டைப்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது இந்த குறிப்பாக இந்த ஃப்ளவர் ஷோ வரக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த 10 நாட்களுக்கும் வந்து விநியோகிக்கப்படும். அவர்கள் இதனால் பயன்பெறுவார்கள் என்று நம்புகிறேன்.
சார், இதில் குன்னூர் இடம் பெற்றிருக்காங்க சார்.
சார் எவ்வளோ
பாருங்க சார், குன்னூர் இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
இல்லை, இப்போ இது நம்ம இங்கே ஊட்டியில இருந்தால் இதை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம்.
சரி,
குன்னூர்ல இருந்து இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
பண்ணுறேன்.
ஃபோக்கஸ் வந்து மெயினாக டூரிஸ்ட் வரவங்களுக்கு ஊட்டி தான் அப்படிங்கிறதுனால ஸோ ஊட்டி ஃபோக்கஸ்டாக தான் இது கொடுக்கணும். சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து குன்னூருக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து குன்னூருக்கு அதை நம்ம வந்து
இது மூலியமா சுற்றுலா பயணிகள் எளிதாக எல்லா இடத்துக்கும் போகலாம்.
எளிதாக இடத்துக்கு போகிறதுக்காக தான் இது வந்து ஒரு டிவைஸாக ஃபஸ்ட் டைமாக நம்ம இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். சில ஃபீட்பேக் வாங்கிட்டு இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு நண்பர் சொன்ன மாதிரி ஏதாவது ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னா அடுத்து நம்ம பண்ணிக்கலாம்.
சார் எவ்வளோ ஃப்ளவர் ஷோக்கு எவ்வளோ பாதுகாப்பு போலீஸ் எவ்வளோ ஸ்ட்ரென்த் போடுறோம் சார்?
விவசாய என்ன பார்த்து.
என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்ன பண்ணிருக்கோம் சார்?
இப்போ நம்ம இந்த கடந்த ஒரு மாதமாகவே சீசனுக்காக நம்ம வந்து டிஐஜி சார் அவருடைய ஆர்டர் படி, கோயம்புத்தூர் டிஐஜி சார் ஆர்டர் படி நமக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்கள்லேருந்து ஸ்ட்ரென்த் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அது போக தமிழ்நாடு ஸ்பெஷல் பட்டாலியன் அவங்க 2 கம்பெனியை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லோக்கல் போலீஸும் ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாகவே இதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 காவலர்கள் வந்து 2 ஷிஃப்டில் இயங்கிட்டு இருக்காங்க.